அறுநூறு ஆண்டுகள் பழமையான கப்பல் கண்டுபிடிப்பு வட ஐரோப்பாவின் வர்த்தக வரலாற்றை மாற்றும் மைல்கல். அகழ்வாராய்ச்சியில் வெளியான வியத்தகு உண்மைகள். வட ஐரோப்பாவின் வர்த்தக வரலாற்றை மாற்றியமைக்கும் முக்கிய மைல்கல்லாக பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த பிரம்மாண்ட காக் ரக சரக்கு கப்பலை டென்மார்க் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டெடுத்துள்ளனர். டென்மார்க் ஸ்வீடன் நாடுகளுக்கிடையேயுள்ள சவுண்ட் கடல் பகுதியில் புதிய மாவட்ட மேம்பாட்டு பணிகளுக்காக நீருக்கடியில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது மணல் மற்றும் சேற்றுக்கு அடியில் புதைந்திருந்த பிரம்மாண்ட சிதிலமடைந்த கப்பலை ஆராய்ச்சியாளர்கள் கவனித்தனர். இது சாதாரண கப்பல் அல்ல, இதுவரை கண்டறியப்பட்டதிலேயே மிகப்பெரிய காக் வகை கப்பல் என்று அகழ்வாராய்ச்சியில் உறுதி செய்யப்பட்டது. ஸ்வெல்கெட் டூ என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த கப்பல் இருபத்தெட்டு மீட்டர் நீளம், ஒன்பது மீட்டர் அகலம் மற்றும் ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. கிபி ஆயிரத்து நானூற்று பத்தாம் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இது சுமார் முன்னூறு டன் எடையுள்ள சரக்குகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்த கப்பலை ஆய்வு மேற்கொண்டதில் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஐரோப்பாவில் எவ்வளவு வலிமையான சப்ளை செயின் இருந்துள்ளது தெரிய வந்தது. கப்பலின் வெளிப்புற பலகை போலந்து நாட்டின் ஓக் மரங்களாலும் உட்புற கட்டமைப்புகள் நெதர்லாந்து நாட்டு மரங்களாலும் உருவாக்கப்பட்டுள்ளன. இது அந்த காலத்திலேயே நாடுகள் கடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்துகின்றது. கடலுக்கு அடியில் பதிமூன்று மீட்டர் ஆழத்தில் மணலால் மூடப்பட்டிருந்ததால் இந்த கப்பல் சிதையாமல் மிகச் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் மாலுமிகள் பயன்படுத்திய காலணிகள், சீப்புகள், வர்ணம் பூசப்பட்ட மரக்கிண்ணங்கள் மற்றும் ஜெபமாலைகள் ஆகியவையும் கிடைத்துள்ளன. இந்த கண்டுபிடிப்பு இடைக்கால ஐரோப்பா எவ்வாறு ஒரு முழு அளவிலான வர்த்தக சமூகமாக மாறியது என்பதற்கான மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.